வணக்கம், ஏ ஐ உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏ ஐ, இது நம்ம வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் மெதுவா ஆனா நிச்சயமா நுழைஞ்சிட்டு இருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து உங்களுக்காகவே நாங்க சில முக்கிய ஏஐ நியூஸ் ஹெட்லைன்ஸை எடுத்து அதை அலசி அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்க போறோம். அதாவது டெக் கம்பெனிஸ் என்ன புதுசா கொண்டு வராங்க, சரி அரசாங்கங்கள் என்ன மாதிரி பாலிசி கொண்டு வராங்க, இதனால நம்ம பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, ஏன் நம்ம கலை கலாச்சாரம் வரைக்கும் என்ன தாக்கம் ஏற்படுதுன்னு ஒரு ஒரு குவிக் லுக் பார்க்கலாம் வாங்க. ஓகே, முதல்ல புதுசா என்னென்ன தயாரிப்புகள் வருதுன்னு பார்க்கலாம். ஆப்பிள் அவங்கள பாத்தீங்கன்னா எப்போதுமே கொஞ்சம் நிதானமா தான் ஏஐ விஷயத்துல இறங்குவாங்க. இப்ப வரப்போற iOS எயிட்டீன்ல வந்து பேட்டரி லைஃப் நல்லா இருக்கிறதுக்கு, அப்புறம் உங்க ஹெல்த்துக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்கறதுக்குன்னு சில ஏஐ அம்சங்கள் வரலாம்னு எதிர்பார்க்கலாம். ஆனா சிரியில ஒரு பெரிய மாற்றம் வரத்துக்கு ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா Google அவங்களோட டீப் மைண்ட் ஒரு புது ஏஐ அசிஸ்டன்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து உங்க இமெயில்ஸ் எல்லாம் படிச்சு நீங்களே பதில் எழுதுற மாதிரி உங்க ஸ்டைல்லே, ஆமா உங்க ஸ்டைல்லே பதில் எழுதும்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம கம்யூனிகேஷனே அது எவ்ளோ சுலபமாக்கும். அதே சமயம் கொஞ்சம் யோசிக்கவும் வைக்குது இல்லையா? சரி, டெக்னாலஜி ஒரு பக்கம் வளர்ந்தாலும் இத கட்டுப்படுத்த ஒரு வழி நடத்த பாலிசிஸ் ரொம்ப முக்கியம். அமெரிக்கால வந்து அவங்களோட ஏஐ பாதுகாப்பு அமைப்புக்கு புது பேர் வச்சு மத்த நாடுகளோட கோஆபரேஷனை விட தங்களோட தேசிய பாதுகாப்புக்கு ஏஐனால என்ன ரிஸ்க் வருமோ அதுல அதிக கவனம் செலுத்த போறாங்களாம். அதே அமெரிக்காவுல குடியரசு கட்சி என்ன சொல்லுதுன்னா, மாநில அளவுல ஏஐ சம்பந்தமா எந்த சட்டமும் அடுத்த பத்து வருஷத்துக்கு வரக்கூடாதுன்னு ஒரு பட்ஜெட் ப்ரொபோசல் வச்சிருக்காங்க. இதனால என்ன பிரச்சனைனா, ஏஐ சில குரூப்ஸ்க்கு எதிரா பாரபட்சமா முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது அல்காரிதம் பயாஸ் ஏற்படுற ரிஸ்க் அதிகமாகுமோன்னு சில கவலைகள் இருக்கு. இப்போ நம்ம இந்தியா பக்கம் வந்தா ஒடிஷா மாநிலம் ஒரு படி மேல போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்குள்ள தொண்ணூறு சதவீதம் ஸ்கூல்ஸ்ல ஏஐ கல்வியை கொண்டு வரவும் நிறைய ஏஐ இனோவேஷன் சென்டர்ஸ் உருவாக்கவும் ஒரு பாலிசி அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல முயற்சி மாதிரி தெரியுது தானே? இப்போ இந்த ஏஐ வளர்ச்சி வந்து இண்டஸ்ட்ரியிலையும் எக்கானமிலையும் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்கலாம். கிளார்னான்னு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்கு. அதோட சிஇஓ என்ன சொல்றாருன்னா, ஏஐனால நிறைய பேர் வேலை இழக்க வாய்ப்பு இருக்குன்னு வார்ன் பண்றாரு. சொல்லப்போனா அவரோட கம்பெனிலே கஸ்டமர் சர்வீஸ் வேலைகள்ல சிலதை ஏஐ வச்சு மாத்துனதுனால வருஷத்துக்கு நாற்பது மில்லியன் டாலர் சேவ் ஆகுதாம். இது ஒரு பக்கம் பார்த்தா பெரிய சேமிப்பு தான். ஆனா வேலை வாய்ப்புல என்ன பாதிப்பு வரும்னு யோசிக்க வேண்டியிருக்கு.
இன்னொரு பெரிய டெக் கம்பெனி பேலண்டியர், அதோட சிஇஓ சொல்றாரு, அமெரிக்கா வந்து ஏஐ டெவலப்மெண்ட்ல வேகமா போகணும், சீனா முன்னாடி போயிடக்கூடாது, அதனால இப்போதைக்கு ரெகுலேஷன்ஸ்னு சொல்லி டிலே பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இப்படி ஏஐ வளர்ச்சியில வேகம் முக்கியம்னு ஒரு பக்கம் பேசும்போது, இந்த வேகமான வளர்ச்சியோட இன்னொரு சைடையும் நம்ம பார்க்கணும். யூஎன் ரிப்போர்ட் படி பெரிய டெக் கம்பெனிகளோட கார்பன் எமிஷன்ஸ், அதாவது சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கிற வாயு வெளியேற்றம், கடந்த மூணு வருஷத்துல நூத்தம்பது சதவீதம் அதிகமா இருக்காம். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஏஐக்கும் அதோட டேட்டா சென்டர்ஸ்க்கும் தேவைப்படுற அதிகமான எனர்ஜி தான். பாத்தீங்களா, ஒரு டெக்னாலஜியோட இம்பாக்ட் எங்கெல்லாம் போகுதுன்னு. கடைசியா ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஏஐ வந்து டெக்னாலஜி, பாலிசி, எக்கானமி மட்டும் இல்ல, நம்ம கலை கலாச்சாரத்திலும் நுழைய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஃபேமஸான ஏபிபிஏ மியூசிக் பேண்ட் உங்களுக்கு தெரியும்ல, அதுல பியான் உல்வேயுஸ்னு ஒருத்தர் புதுசா ஒரு மியூசிக்கல் ஸ்டேஜ் ஷோ எழுதும்போது ஐடியாஸ் கிடைக்கிறதுக்கும், சில சமயம் அந்த ரைட்டர்ஸ் பிளாக் வருமே, அதை தாண்டி வரத்துக்கும் ஏஐயா ஒரு துணை படைப்பாளியா, ஒரு கோ கிரியேட்டரா பயன்படுத்துறாராம். இது நிஜமான ஆச்சரியமா இருக்குல்ல? ஆக மொத்தத்துல நாம பார்த்த இந்த சில செய்திகளே காட்டுது, ஏஐ அப்படிங்கிறது வெறும் நம்ம போன்ல இருக்கிற ஒரு ஃபீச்சர் மட்டும் இல்ல. அது உலகளாவிய கொள்கைகளை மாத்துது, வேலைவாய்ப்பை கேள்விக்குள்ளாக்குது, பொருளாதாரத்தை அசைச்சு பாக்குது, நம்ம சுற்றுச்சூழல தாக்கத்தை ஏற்படுத்துது, ஏன் இசை மாதிரி கிரியேட்டிவ் வேலைகளுக்குள்ள கூட வருது. கல்னா மாதிரி கம்பெனிகள் காஸ்ட் குறைக்க யூஸ் பண்ணும்போது, பியான் யுல்வாஸ் மாதிரி ஆர்டிஸ்ட் அத புதுசா யோசிக்க பயன்படுத்துறாங்க. இது உங்களை ஒரு கேள்வி கேட்க வைக்குது இல்லையா? ஏஐ டூல்ஸ் வந்து மியூசிக், ரைட்டிங் மாதிரி கிரியேட்டிவிட்டி தேவைப்படுற வேலைகள்ல கூட ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும் போது, எதிர்காலத்துல கிரியேட்டிவிட்டி அப்படிங்கறதோட அர்த்தமே மாறிடுமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?